அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை வைகுண்ட ஏகாதசி அன்று நிலைவாசலில் இந்த மூன்று விஷயங்களை மறக்காமல் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னென்ன விஷயங்கள் நாளைக்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்ப பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி. வருடத்துல 24, 25 ஏகாதசிகள் நம்மளுக்கு வரும். வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. இதுல மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசிய வைகுண்ட ஏகாதசியாக நாம வழிபாடு செய்வோம். இந்த ஒரு ஏகாதசி அன்று நீங்க முழுமையாக விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விரதம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே நான் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லிடுறேன். அதை முழுமையா சொல்லும் பொழுது வீடியோ ரொம்ப லென்த்தா போகும், அதனால தான் சொல்றேன். வியாழக்கிழமையிலிருந்தே இந்த விரதத்தை நீங்க ஆரம்பித்து விட வேண்டும். அதாவது இன்று மதியத்தோடு நீங்க உணவை நிறுத்தி கொள்ள வேண்டும். மறுநாள் இரவு உணவை வியாழக்கிழமை எடுத்துக்கொள்ளக்கூடாது. எளிமையா பால், பழம் அது மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். வெள்ளிக்கிழமை காலையிலேயே அதிகாலையிலேயே எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில பெருமாள் படம் இருக்குதுன்னா துளசி மாலைகள் சாத்திட்டு நெய் தீபம் ஏத்தி பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். அன்று முழுவதும் உபவாசமாக இருக்க வேண்டும். கண் விழித்து இருக்க வேண்டும். உடனே கண் விழித்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மூவி பார்க்கறது, போன் பார்த்துட்டு இருக்கிறது, இது மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. இறைநாமத்தை ஜெபித்து கொண்டே நாம தூங்காமல் இருக்க வேண்டும். சனிக்கிழமை அன்று நம்ம பாரணை முடித்து கொள்ள வேண்டும். இந்த பாரணை முடித்து கொள்ளும் பொழுது நம்ம கட்டாயம் உணவில் சேர்த்து கொள்ளக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னா நெல்லிக்காய், அகத்திக்கீரை, சுண்டக்காய், இது மூணும் ஏதோ ஒரு வகையில உங்க உணவுல கட்டாயம் இருக்க வேண்டும். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. யார் ஒருவர் இப்படி முழுமையாக பெருமாளுக்கு விரதம் இருந்து பெருமாளை இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிற அனைவருமே இதை வந்து நீங்க இந்த விரதத்தை இருந்து பயன்பெறுங்கள். அதே மாதிரி நம்மளுக்கு ஒவ்வொரு நல்ல நாட்கள் வரும் பொழுதும் விசேஷமான நாட்கள் வரும் பொழுதும் நான் கட்டாயம் சொல்ல வேண்டியது இந்த நிலைவாசல். ஏமா அந்த நிலைவாசலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னா, நம்மளுக்கு நிறைய கதவுகள் வாசல்கள் இருந்தாலும் இந்த நிலைவாசல் ஒரு வீட்டிற்கு ரொம்பவே பிரதானமானது. இந்த நிலைவாசலை பொறுத்து தான் நம்மளுடைய வீட்டின் நிர்வாகமே அமையும். அதனால இந்த நிலைவாசலை நாம முறையாக பயன்படுத்தினோம், வழிபட்டோம், பராமரிச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய பொருளாதார நிலைகள் வந்து உயரும். இதை நான் அனுபவபூர்வமாகவே நான் தெரிந்து கொண்டுதான் ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்லையும் அதற்குண்டான ஒரு சிறப்பு பதிவா நான் இதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். உங்க வீட்டு நிலைவாசலை கண்டிப்பா நீங்க நாளைய தினம் பன்னீர் தண்ணி இது ரெண்டுமே கலந்து வச்சு சுத்தம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமையிலே நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதசி வருது. பொதுவாக நாம பெருமாளை வழிபட்டாலே மகாலட்சுமி தன்னை போல வந்துருவாளாம். நீங்க மகாலட்சுமி வழிபாடுன்னு தனியா செய்யவே வேண்டாம். ஏன்னா பெருமாளுக்குள்ளவே மகாலட்சுமியும் அடக்கம். அதனால நீங்க பெருமாளை வழிபாடு செய்தாலே மகாலட்சுமியினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், மகாலட்சுமி வழிபாடு மகாலட்சுமி உகந்த நாள்ல இந்த வைகுண்ட ஏகாதசி வருவது ரொம்பவே சிறப்பான நாள். இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. நாளைய தினம் உங்க வீட்டு நிலை வாசலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்க இந்த மூன்று விஷயங்களை வந்து செய்யணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க காலையில எழுந்திருச்ச உடனே வாசல் தெளிப்பீங்க இல்லைங்களா, அதுல வந்து சாணம் கலந்து தெளிப்பது ரொம்ப விசேஷம். இப்போ நாங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், எங்களுக்கு சாணமெல்லாம் தெளிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறவங்க, இல்ல நாங்க வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், இங்க மாட்டு சாணமெல்லாம் கிடைக்காதுமா அப்படிங்கிறவங்க, நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அதை வந்து அந்த தண்ணியை வந்து தெளிச்சிட்டு நாளைய தினம் மாக்கோலம் போடுவதுதான் மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்க அட்லீஸ்ட் வாசல்ல போடுறதையாவது கோலமாவுல போட்டுட்டு உங்க நிலைவாசல் படியில போடுவீங்க இல்லைங்களா, அந்த கோலம் அரிசி மாவினால் போடுங்க. ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி பாதம் போட தெரியும் அப்படின்னா கட்டாயம் போட்டுக்கோங்க. அதை எப்படி போடணும்ன்றத நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய பாதம் வந்து ரொம்ப ஈஸியா போடுறதுக்கெல்லாம் இருக்குது. பார்த்து நாளைய தினம் மகாலட்சுமி பாதம் போடுவது ரொம்பவே சிறப்பானது. இது முதல் விஷயம். காலையில வாசல் தெளிக்கும் போது மஞ்சள் கலந்து தெளிக்கணும், இல்லைன்னா சாணம் கலந்து தெளிக்கணும். அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். இது ரெண்டுமே நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா துளசி செடி வழிபாடு. ஏன்னா இந்த துளசிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த துளசி அப்படிங்கிறது பெருமாளுக்கு ரொம்ப பிடித்தது. பெருமாள் வழிபாடு இந்த துளசி இல்லாமல் நிறைவேறாது. அதனால கண்டிப்பா உங்க வீட்டுல துளசி செடி இருக்குது, துளசி மாடம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, பூக்கள் வச்சுக்கோங்க, சாம்பிராணி தூபம் காட்டிட்டு ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு 5 ரூபாய் நாணயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அதை அந்த துளசி செடியில வச்சுட்டு இந்த வழிபாட்டை நீங்க நிறைவு செய்ய வேண்டும். இது எல்லாமே காலையில நீங்க முடிந்த வரைக்கும் 7 மணிக்குள்ளாக செய்யுங்கள். 4 மணில இருந்து 7 மணிக்குள்ள உங்களுக்கு டைம் இருக்குது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க செய்யறீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். இல்ல 6 to 7 செய்யறீங்கனாலும் அது வந்து சுக்கிரஹோரை நேரத்திலையும் தாராளமாக செய்யலாம். சரி, இப்ப மூன்றாவதாக நாம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு நிலை வாசல்ல எந்த ஒரு கண் திருஷ்டியும் படாமல் இருக்க எலுமிச்சம்பழத்தை இரண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வந்து தேய்ச்சி அதை வந்து ரெண்டு பக்கமும் வச்சிருங்க. அதே மாதிரி ஒரு பெரிய மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க.
அதுல வந்து இனிப்பு வகைகளை நாளைய தினம் வையுங்க. வெளியில வந்து நீங்க வைங்க. ஏன்னா அந்த இனிப்பு வகைகள் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த இனிப்பு வகைகளை நீங்க வைக்கும் பொழுது அதுல வந்து எறும்புகள் பூச்சிகள் சாப்பிடும் பொழுது நாம் அன்னதானம் செய்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பா ஏதோ ஒரு இனிப்பு வகையை, ஒரு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ லட்டு ஜிலேபி என்ன உங்ககிட்ட இருக்குதோ அதை வந்து நீங்க உங்க வீட்டிற்கு வெளியில நிலைவாசல்ல வச்சிருங்க. அப்படி வைக்கும் பொழுது கண்டிப்பா அந்த எறும்புகள் இந்த பூச்சிகள் வழியாக கூட நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம் இருக்கிறது. கண்டிப்பா நாளைய தினம் பெண்கள் இந்த மூன்று விஷயங்களை கட்டாயம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி மிக மிக சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு தரக்கூடியது. மகாலட்சுமியினுடைய அருளும் பெருமாளினுடைய அருளும் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பா நாளைய தினம் இந்த மூன்று விஷயங்களை நீங்க செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க வீட்டுல பொருளாதார நிலை உயரும், செல்வம் பெருகும். மேலும் மேலும் இந்த வருடம் முழுவதும் நம்மளுக்கு ஒரு செல்வ செழிப்பான ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஆண்டாகவே நம்மளுக்கு அமையும். அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று சொர்க்கவாசல் கண்டிப்பா எல்லா பெருமாள் கோவில்லையும் இருக்கும். சொர்க்கவாசல் வழியாக வந்து பெருமாளை தரிசனம் செய்யுங்கள். ஏன்னா வருடத்தில் ஒரு முறையே கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு, தவறாமல் எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெருமாளினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.